P K Astro channel நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை இந்த சேனல்ல இப்ப சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு ராகு கேது பெயர்ச்சி. மே மாதம் பதினெட்டாம் தேதி இரவு சுமார் ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு மீன ராசியிலிருந்து ராகு பகவானும் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது, ஒவ்வொரு எந்தெந்த ராசி என்பர்கள் ஒரு நல்ல அதிர்ஷ்ட காலத்தை சந்திக்கக்கூடிய ராசி என்பர்கள், எந்த ராசி என்பர்கள் நல்ல கவனத்தோடு இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்க அனைவருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகள்னு எல்லாருக்குமே ஒண்ணு இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள்ல இருப்பீங்க, சில பேர் ஏதாவது ஒரு வியாதி பிரச்சனையில இருப்பீங்க, சில பேர் குழந்தை பிறப்புக்காக ரொம்ப நாள் காத்துட்டு இருப்பீங்க, சில பேருக்கு திருமண தடைகள் இருக்கும். இப்படி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க இந்த ப-, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ராகு கேது பெயர்ச்சி பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் போடுங்க. இந்த மாதிரியாக குழந்தை பேரு இல்லை, இந்த மாதிரி கடன் தொந்தரவு அதிகமாக இருக்கு இப்படின்னு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க அந்த கமெண்ட் பாக்ஸ்ல போடும்போது நான் அந்த பதிவுக்கு உண்டான ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு ஒரு இதுல பதிவா நான் வெளியிடுவேன். அந்த பதிவை கேட்டு நீங்க அதற்குண்டான பரிகாரங்களை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகள், நிறைய பேருக்கு தீராத பிரச்சனைகள் இருக்கு. எவ்வளவோ பெயர்ச்சி ஆனாலும் கிரகங்கள் அந்த பெயர்ச்சி ஆனாலும் இவர்களுக்கு ஜாதக ரீதியாக சில தொந்தரவுகள் இருக்கும். அதனால கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை பதிவிடுங்க. உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள், அதற்குண்டான பதில்களை நான் ஒரு பதிவா உங்களுக்கு போடுவேன். இந்த சேனலை நீங்க இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நேரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த பதிவு இருக்கும். மகர ராசி என்பர்களுக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான் வராரு. உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது பகவான் வராரு. எட்டாம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா நீண்ட நாள் வியாதி, வழக்கு, வம்பு, அடுத்து பிரச்சனைகள், தேவையில்லாத அவமானங்கள், அசிங்கங்கள் படக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் எட்டாம் இடம். அந்த இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து மறைந்து போகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஒன்றரை வருடங்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மகர ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல சாதிக்காத சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இரண்டாம் இடத்துல ராகு பகவான் உங்களுடைய பணத்தை சேமிக்க முடியாத ஒரு தருணம், வரக்கூடிய வருமானங்கள், வரக்கூடிய பணங்கள் எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல நீங்க செலவு பண்ணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராகு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து சில மாற்றங்களை கொடுக்க போறார். வெளிநாட்டுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, விசா எடுக்கணும், தன்னுடைய உறவுகளுக்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காக, தன்னுடைய கணவருக்காக ஏதோ ஒரு நாட்டிற்கு விசா எடுக்கணும், அந்த மாதிரி எல்லாம் காசுகளை செலவு பண்ணக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். நிலையா காசு உங்க கையில நிலைச்சு இருக்காது. அதுதான் இந்த ராகு உங்களுக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு செய்ய போகுது. உங்களுடைய எளிமையும் உங்களுடைய தாராள உதவி மனப்பான்மையும் அதிகப்படியாக உங்களை தலை காக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். மகர ராசி என்பர்கள் உழைப்பதற்கு அஞ்சவே மாட்டீங்க. அந்த உழைப்பின் மூலமாக அதிகப்படியான உயரத்தை எட்டுபவர்களும் மகர ராசி என்பர்கள் தான். ஆனா ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்துல வார்த்தைகளை நிதானமாக பேசணும் இந்த மகர ராசி என்பர்கள். யதார்த்தமான பேச்சு பெரிய அளவுக்கு சிக்கல்களை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்துல அந்த பிரிவுகள்ன்றது மிக மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதற்கு நீங்க செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள் என்னவா இருக்கும்? நானும் ரொம்ப நாளா பொறுமையா போயிட்டு இருக்கிறேன், என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல, பேசிட்டேன், அது ஒரு பெரிய பிரச்சனையா முடிஞ்சு போச்சு அப்படின்ற அளவுக்கு அந்த ஒரு ஆஹ் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு தருணத்தையும் நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால குடும்பத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. குடும்பத்தை விட்டு பிரிந்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஆஃபர் வந்தது, ஒரு வாய்ப்புகள் வந்ததுன்னா கண்டிப்பாக அதை நீங்க தாராளமா செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பர்களுக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் தேவையில்லாத வம்பு வழக்குகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. எங்கேயாவது யாருக்காவது பிரச்சனை நடக்கும், உங்க தலை அந்த இடத்துல உருளும். இல்ல நீங்க அலுவலகத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா யாரோ செஞ்ச தவறுக்கு உங்களை வேலையை நிறுத்தக்கூடிய ஒரு தருணம், இந்த மாதிரி எல்லாம் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால எல்லா இடத்துலயுமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்மளுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் ஒரு ஒரு கேர்லெஸ்ஸா இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்கும். குழந்தைகள்னால நல்ல வளர்ச்சிகள், திருமண தடைகள் நீங்குவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். புதுசா திருமணம் ஆகுது அப்படின்றவங்க உங்களுடைய கூட்டு குடும்பமாக வாழாமல் தனி குடும்பமாக, அதாவது தனி குடித்தனம் போயிட்டீங்க, ஒரு டெம்பரவரியா, அதாவது நான் வேலை செய்யற இடத்துலயே நாங்க இருந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரியாக டெம்பரவரியா சொல்யூஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க கூட்டு குடும்பமா சேர்ந்து இருந்து அம்மா அப்பாவோட சேர்ந்து இருக்கிறது, நல்ல வாழ்க்கையை அனுபவிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு மாற்றங்கள் இருக்கும். இப்ப திருமணமான உடனேயே நீங்க சேர்ந்து இருந்தீங்க, பெற்றோர்களோட சேர்ந்து இருந்தீங்கன்னா அங்க தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அடுத்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. கல்யாணம் ஆகவும் உங்களுக்கு சில வாய்ப்புகள்லாம் நிறைய பேருக்கு மகர ராசி என்பர்களுக்கு தேடி வரும். வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளியூர்ல வேற ஆஃபர் நல்லா கிடைக்கிறது, இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அது எல்லாத்தையுமே நன்றா பயன்படுத்திக்கோங்க. அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பொருளாதார வளர்ச்சின்றது இந்த காலகட்டத்துல நிறைய இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மகர ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நேரம். எப்படியாவது சம்பாதிச்சு நம்ம இந்த கடனை எல்லாம் தீர்த்துறணும் அப்படின்னு அந்த கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. அதே சமயத்துல குடும்பத்திற்காக சில கடன்களை புதிதாக புதுப்பிக்கக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்திற்காக ஏதாவது ஒரு புதுசா வீடு கட்டுறோம், குடும்பத்திற்காக ஏதாவது ஒரு லோன் போடலாம், பர்சனல் லோன் போடலாம், இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா அந்த கடனிலிருந்து வெளிவர முடியாத ஒரு தருணமாக தான் ஆயிடும். அதனால ஏற்கனவே இருக்க லோனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புதுசா ஏதாவது ஒரு லோன் கிடைக்குது அப்படின்னா அதை நோக்கி பயணிக்காதீர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா யார்கிட்டையும் காசு கொடுத்து ஏமாறக்கூடாது. என்னுடைய தெரிந்த நண்பர் தான் மேடம், என்னுடைய தெரிந்த உறவினர் தான், பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு இருக்கு, என்னால முடிஞ்ச உதவிகளை செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யாதீங்க. ஏன்னா உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நான் வந்து ஒரு பெரிய ஆள் கிடையாது. ஆனா உங்க கால நேரம் ரொம்ப மோசமா இருக்கு. இப்ப யாருக்காவது நீங்க பரிதாபப்பட்டு உதவி செய்ய போய் அந்த இடத்துல ஒரு பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நம்ம ஜோதிட ரீதியாக ஆய்வு பண்ணி நம்ம சொல்றோம் உங்களுக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். ஆன்லைன் ஆஹ் ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஆன்லைன்ல ஷேர் மார்க்கெட்ல காசை விடக்கூடிய ஒரு தருணம். எப்படியாவது கடன் வாங்கியாவது நம்ம ஷேர் மார்க்கெட்ல முன்னேற மாட்டோமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் தோன்றி அதுல காசை ஆஹ் இழக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கு. அதனால காசை பொறுத்த மட்டுக்கும் ரொம்ப கவனமோட செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கணும். குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்ககிட்ட இருந்து வேணுங்கிறத வாங்கிட்டு அவங்க உங்களை கழட்டி விடுறதுக்கு தான் பாப்பாங்க. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உங்ககிட்ட இவ்வளோ இருக்கு, நான் இவ்வளவு வருமானம் பாக்குறேன்னு யார்கிட்டையும் வெளியில சொல்லாதீங்க. மூன்றாவது நபரை உள்ள அனுமதி பண்ணாதீங்க. ஒரு குடும்பத்திற்குள்ள அனுமதி பண்ணாதீங்க.
வீட்டுல குழந்தைகளினுடைய ஃப்ரெண்ட்ஸே இருந்தாலும் வீட்டிற்குள்ள வர்றதுக்கு நீங்க அலோவ் பண்ணவே கூடாது. அவங்க மூலமாக தான் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதனால இந்த மாதிரியான சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான ஒரு காலகட்டமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டு அதற்குண்டான விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். நான் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுல வெறும் ஆன்லைன் ஃபோன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்றேன். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறவங்க வீடியோ கால் ஆப்ஷன் எடுத்துக்கலாம். தாராளமா அதுல பலன்கள் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.